இலக்கிய வளர்ச்சியில் பக்தி இலக்கியங்கள். சங்ககால தமிழகத்தில் சமயங்கள் பரவலாக்கம் பெறவில்லை. எல்லா சமயங்களும் பொதுநிலையில் வைத்து நோக்கப் பெற்றன. பல்லவர் எழுச்சி பெற்ற காலகட்டத்தில் தமிழகத்தில் சைவமும் வைணவமும் தழைத்து ஓங்கின. மன்னர்கள் மதமாற்றம் இதற்கு ஓர் அடித்தளமாக அமைந்தது. சிம்மவிஷ்ணுக்கு பின்னர் அவன் மகன் முதலாம் மகேந்திரவர்மன் பட்டத்துக்கு வந்தான். பல்லவர்கள் பரம்பரையில் மிகச்சிறந்த ஆட்சியாளனாகவும் கலை இலக்கிய வளர்ச்சிக்கு பெருந்தொண்டாற்றியவனாகவும் இவன் இருந்திருக்கின்றான். மகேந்திரவர்மன் ஆதியில் சமணனாக இருந்தான். திருநாவுக்கரசரிடம் ஈடுபாடு கொண்டு பிறகு சைவ சமயத்திற்கு மாறினான். இவனது ஆட்சி காலத்தில் சமண பள்ளிகள் இடிக்கப்பட்டு சைவ கோயில்களாக மாற்றம் பெற்றன என்று நாம் அறிய முடிகிறது. இந்த நிலைக்கு பிறகுதான் தமிழகத்தில் கோயில்கள், வழிபாட்டு இடங்கள் பாடல் பெறும் சிறப்பினை பெற்றன. ஆழ்வார்களும் நாயன்மார்களும் சமய வளர்ச்சியில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டார்கள். ஏறத்தாழ இதே காலகட்டத்தில் கிபி ஏழாம் நூற்றாண்டில் மதுரையில் பாண்டியர்கள் வலுவிழந்த நிலையில் ஆட்சி புரிந்துள்ளனர். கடுங்கோன் என்ற பாண்டிய மன்னன் பாண்டிய நாட்டை களப்பிரர்களின் கொடுங்கோன்மையிலிருந்து மீட்டான். களப்பிரர்களின் தொடர்ச்சியான தாக்குதல்களால் மதுரை தன் பழம் பெருமைகளை இழந்திருந்தன. இவர்களில் மூன்றாம் மன்னனான சேந்தன் என்பான் போர் வீரத்தில் சிறந்து விளங்கினான். அவன் சேரரை வென்றதால் வான வரம்பன் என்ற விருதினை பெற்றான். இவன் மகன் மாறவர்மன் அரிகேசரி. பெரிய புராணத்தில் நின்ற சீர் நெடுமாற நாயனார் என்றும், திருவிளையாடற் புராணத்தில் கூன்பாண்டியன் என்றும் சுந்தரபாண்டியன் என்றும் அழைக்கப்படுபவன் இவன்தான். இம்மன்னன் முதலில் சமணனாக இருந்தான் என்றும் அவனுடைய மனைவி மங்கையர்க்கரசியார், அமைச்சர் குலச்சிறையார் ஆகிய பெருமக்களின் முயற்சியால் திருஞான சம்பந்தர் இவனை சைவ சமயத்திற்கு மீட்டெடுத்தார் என்று தமிழக வரலாறு நமக்கு எடுத்துரைத்திருக்கிறது. இந்த காலகட்டத்தில் தமிழகத்தில் வேறு சில பகுதிகளில் குறுநில மன்னர்களும் முத்தரையர்களும் இருக்கு வேளிர்களும் அதியமான்களும் தமிழகத்தை ஆட்சி புரிந்து வந்தனர். அதியமான்கள் சைவம் வைணவம் ஆகிய இரண்டையும் வளர்த்த பெருமைக்குரியவர்கள். தமிழகத்தின் பல பகுதிகளிலும் ஆட்சி புரிந்து வந்த சிற்றரசர்கள் பெருமன்னர்களுக்கு திறை செலுத்தி அரசாண்டு வந்தனர். அவர்களுள் தென்னார்காடு முனை அரையரும் குறிப்பிடத்தக்கவர். திருமுனைப்பாடி நாட்டை ஆண்டு வந்த நரசிங்க முனையரையர் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை வளர்த்தார். அவர் இரண்டாம் நரசிம்ம பல்லவனுக்கு திறை செலுத்தியவர். பெரிய புராணத்தில் வரும் மெய்ப்பொருள் நாயனார் சேதி சேதி நாட்டு வேந்தராக திகழ்ந்தவர். இப்படி கிபி நான்காம் நூற்றாண்டு முதல் ஏழாம் நூற்றாண்டு வரை தமிழகத்தில் அரசியல் நிலைப்பாட்டினால் ஏற்பட்ட சமய மாற்றங்கள் பல பல.
ஏராளமான இலக்கிய இலக்கண வளங்களை பெற்ற மொழியாக திகழுது Tamil மொழி. பக்தி இலக்கியங்களிலும் தலை சிறந்த மொழியாக Tamil மொழி திகழ்கின்றது. சமணம், பௌத்தம், சைவம், வைணவம், கிறிஸ்துவம், இஸ்லாம் என எல்லா சமயத்தின் இலக்கியங்களையும் பெற்ற மொழி Tamil மொழி. எனவேதான் பக்தியின் மொழியாக விளங்குகின்றது. சமண பௌத்த சமயங்களின் செல்வாக்கு சரிந்த பின் தமிழகத்தில் சைவ வைணவ சமயங்கள் பரவலாக்கம் பெறுகின்றன. மன்னர்கள் தாங்கள் அதுவரை பின்பற்றி வந்த சமண சமய கொள்கையை விடுத்து சைவ வைணவ சமயங்கள் மீது ஈடுபாடு காட்டத் தொடங்கியதும் சமண பௌத்த சமயங்களின் செல்வாக்கு சரியத் தொடங்கியது. சமண பள்ளிகள், பௌத்த விகாரங்கள் அழிக்கப்பட்டு அந்த இடங்களில் கோயில்கள் எழுப்பப்பட்டன. Tamil சமூக வரலாற்றில் சமயங்களின் பூசலான நிலைப்பாட்டினை கே கே பிள்ளை தமது தமிழக வரலாறும் பண்பாடும் என்ற நூலிலே தெரிவித்திருக்கின்றார். சங்கம் கலைந்து களப்பிரர் ஆட்சியின் போதும் பிறகும் மூன்று சமயங்கள் தமிழகத்தில் வளர்ந்து வந்தன. வைதிக சமயம், சமணம், பௌத்தம் என்பன. இந்த மூன்றும் ஒன்றோடு ஒன்று கடும் போட்டியில் இறங்கின. போட்டியில் கிடைக்கும் வெற்றியே அவற்றின் நிலைப்புக்கும் வளர்ச்சிக்கும் அடிப்படை என்னும் அளவுக்கு அந்த சமயங்கள் போர்க்களமாக அமைக்கப்படலாயிற்று. இந்த மூன்று சமயங்களுக்கும் இடையே ஏற்பட்ட போட்டியில் தொடக்கத்தில் சமணத்திற்கும் பௌத்தத்திற்கும் செல்வாக்கானது ஏற்றம் பெற்று வந்தது. ஆனால் நாயன்மார்களும் சைவ ஆழ்வார்களும் தோன்றி சைவத்திற்கும் வைணவத்திற்கும் ஆற்றிய பெருந்தொண்டின் காரணமாக அந்த சமயங்களுக்கு ஏற்பட்டிருந்த செல்வாக்கு படிப்படியாக குறைந்து வரலாயிற்று. இறுதியாக பௌத்த சமயம் தேய்ந்து மறைந்தே போயிற்று. புத்தரும் திருமாலின் அவதாரங்கள் பத்தினுள் ஒன்றாக சேர்க்கப்பட்டார். சமணமும் நாட்டின் மூலை முடுக்குகளில் ஒடுங்கி ஒதுங்கி இருக்க வேண்டிய நிலையை அடைந்தது. வேந்தன் எந்த சமயத்தில் ஈடுபாடு கொண்டானோ அதே சமயத்திற்கு உயர்வு உண்டாயிற்று. ஆகவே மன்னனின் கருத்தையும் ஈடுபாட்டையும் சார்பையும் தம்மால் கவர்ந்து கொள்வதற்கு சமயங்கள் ஒன்றை ஒன்று முந்திக் கொள்ள முனைந்தன. போட்டியில் எந்த சமயம் வெற்றி பெறுகிறதோ அந்த சமயத்தையே மன்னனும் மக்களும் பின்பற்றுவது வழக்கமாயிற்று என்று தெளிவுறுத்துகின்றார் கே கே பிள்ளை அவர்கள். சமண பௌத்த சமயங்கள் அறிவுறுத்திய பல கொள்கைகள் மக்களால் எளிதில் பின்பற்ற முடியவில்லை. இசை, நடனம், நாடகம் முதலிய கலைகளில் புறக்கணிப்பும், புலால் உண்ணாமை, கள் உண்ணாமை போன்ற உணவு முறைகளின் புறக்கணிப்பும் மக்களை மதம் மாற செய்வதற்குரிய ஒரு கருவியாக அமைந்தன. மன்னன் மதம் மாறியதால் மக்களும் தத்தம் சமய நெறியை கைவிட்டு மன்னர்கள் தழுவிய சமயத்திற்கு மாறினர். இந்த சமய புரட்சி தமிழகத்தில் கிபி ஆறாம் நூற்றாண்டு முதல் கிபி பத்தாம் நூற்றாண்டு வரை நடந்தது. சைவம் வைணவம் என்னும் சமயங்களின் எழுச்சி காலகட்டமே Tamil இலக்கிய வரலாற்றில் பக்தி இயக்க எழுச்சி காலம் என்று போற்றப்பெறுகிறது.
திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், திருமழிசையாழ்வார் முதலான நாயன்மார்களும் ஆழ்வார்களும் ஆன்மீக வாழ்க்கையை எளிமைப்படுத்தியதோடு அதுவரை மக்களால் புறக்கணிக்கப்பட்டிருந்த வழிபாட்டு தலங்களாகிய கோயில்களையும் புனரமைப்பு செய்தனர். மக்களை அங்கே கூடுவதற்கு வழி செய்து தந்தனர். மக்களிடையே ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற இறைக்கொள்கை வலியுறுத்தப்பட்டது. பாமர மனிதனும் முயன்றால் இறைப்பேறு அடையலாம் என்ற இப்படிப்பட்ட நிலைப்பாட்டினை கருத்தியல் வலியுறுத்தப்பட்டது. அதனால் அதுவரை ஒதுக்கப்பட்டிருந்த கலைகள் உயிர்ப்பு பெற்றன. நாயன்மார்களும் ஆழ்வார்களும் தமிழிசையோடு கலந்த பக்தி பாடல்களை இயற்றி இசையோடு பாடுவதற்குரிய பண்களை அமைத்து மக்களையும் பாடச் செய்தனர். இதனால் தமிழக திருக்கோயில்கள் கலைகளின் பண்பாட்டு கருவூலங்களாக மாறின. Tamil மண்ணில் தோன்றிய பக்தி இலக்கியம் இலக்கியத்துறையில் செய்த புரட்சி இலக்கியம் என சிற்றிலக்கியம், பாரதியின் கண்ணன் பாட்டு ஆகியவற்றை தாண்டி இந்நாள் வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதன் தாக்கங்கள் தமிழகத்தில் மட்டுமின்றி இந்தியா முழுவதும் சமய சமூக மறுமலர்ச்சி இயக்கங்களும் இலக்கிய வளத்திற்கும் விதைகளாகின. களப்பிரர்கள் காலத்தில் செல்வாக்கு இழந்திருந்த சைவமும் வைணவமும் அதற்கு பின்னர் வந்த காலத்தில் செல்வாக்கு பெற்று வளரத் தொடங்கின. இதற்கு அவ்வக்கால மன்னர்கள் சைவ வைணவ சமயத்திற்கு மதம் மாறியதும் மன்னர்களை தொடர்ந்து மக்களும் மதம் மாறியதுமே காரணம் என்று சொல்லலாம்.